ஆக மணவாட்டியானவள் படையை போல் கெடியுள்ளவள், கொடி பிடித்து வெற்றி கொள்கிறவள், மிருகத்தை கள்ள தீர்க்கதரிசியையும் உயிரோடு பிடித்து ராஜாக்களையும் அவனுடைய ஆட்களையும் உயிரோடு பிடித்து அக்கினி கடலிலே தள்ளுகிற ஒரு வெற்றி பெறுகிற மணவாட்டியானவள். அவளை எவ்வளவுதான் அந்த மிருக கள்ள தீர்க்கதரிசி வெளிப்பட பன்னெண்டாவது இரண்டாம் வசனம் வாசிக்கிறோம். ஆண்களை பெற்றெடுக்க முடிய கர்ப்ப வேதனைப்பட்டு அழுகிறார். அந்த அளவுக்கு வேதனைப்படுத்துறார். அது பலன்தான். ஏழு வருஷம் அந்திக ஏழு வருட இறுதியில அவளை தோற்கடித்து அதுக்கு முன்னா வழி நடத்துகிறது யாருங்க? சேனைகளின் கர்த்தர். சேனையின் கர்த்தர் தாமே அவளுக்கு முன்பா சத்தமிடுவார். அவருடைய.